Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வரலாற்றிலே முதல் முறையாக நாங்கள் வந்து எங்கள் ஷோக்கு வந்து இளையராஜா, ar.ரகுமான் மற்றும் அனிருத் அவர்களை கூப்பிட்டு வந்திருக்கோம்.
இளையராஜா சார் கொஞ்சம் வாங்களேன். அனிருத் வாங்க. அனிருதாவே வாழ்றப்பா. வாங்க ஏ.ஆர்.ரகுமான். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பண்ணா எப்படி இருக்கும்?
பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் பூத காத்து வீச உடம்புக்குள்ள கூச குப்பை கூளம் பத்த வச்சு காயலாம்.
மூணு பேருக்கும் வணக்கம். இவர் வந்து அபிஷேக் என்கிற அனிருத், ஆனந்த் ராஜா என்கிற இளையராஜா, அல் ரஃபியான் என்கிற அல்லா ரக்கா ரகுமான். வணக்கம் சார். ஃபஸ்ட்டு மூணு பேருமே எனக்கு ஒரு உங்கள் வாய்ஸில், ஏ.ஆர்.ரகுமான் வாய்ஸில், இளையராஜா வாய்ஸில், அனிருத் வாய்ஸில் பிரத்யேகமாக ஒரு பாடல்.
சார் இருக்கும்போது ஆமாம்,
எனக்கு பெரியவர் எடுத்தோன்னே பெரிய
இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். இதில் வாழும் தேவி நீ, இசையை மலராய் நாளும் சூட்டுவே.
சூப்பர். ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த பாட்டு எடுத்தீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அது. ராஜா சார், ஏன்னா அவர் முத முத எழுதின பாட்டு சினிமாவில், அது ஒன்று.
உங்களுக்கு சார் ஏ.ஆர்.ரகுமான் வாய்ஸில் ஒரு பாட்டு பாடணும்னா என்ன பாட்டு?
நிறைய
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடத்தானே.
அதுல ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் ஆக்ரோஷமா இருக்கும் மீதி லைன்ஸ் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு லைன் மட்டும், அதனால தான் அந்த டிஃபரன்ஷியேட் இருந்ததுனால தான் அது அப்படி ஹிட் ஆச்சு.
ம் ம் ஓகே. அனிருத்,
ராசாத்திய ராத்திரி பார்த்தேன், ரவுடி பையன் ரொமான்டிக்கான ரகசியமா ரூட்டை போட்டு கடத்தணும் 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 ஒன்ன வாய் மூடிய வாய பொழந்தேன், வெறுங்காலில விண்வெளி போனேன், வெறப்பா இருந்தாலும் வழிஞ்ச நிறுத்தணும் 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 என்ன பிளாக் அண்ட் ஒயிட் கண்ணு ஒன்ன பார்த்தா கலரா மாறுதே, துருபுடிச்ச காதல் நிரம்பெல்லாம் சுறுசுறுப்பாக சீருதே, அவ ஃபேஸு அடடடடடடா, அவ ஷேப்பு அப்பப்பப்பப்பப்பா, மொத்தத்துல ஐயையோ இழுக்குது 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 என்ன. ஃபர்ஸ்ட் நான் எடுத்து பாடின சாங் வந்து இதுதான். ஏன்னா வந்து நான் வந்து எனக்கு கிட்டார் வாசிக்க தெரியாது அப்போ சுத்தமாக. கிட்டார் எடுத்தப்போ யார் வந்து கிட்டார் எடுத்தாலும் அவங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் என்ன சாங் ட்ரை பண்ணணும்னு, அது இந்த சாங் தான். ஏன்னா கார்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும், லைக் எல்லாமே ஓப்பன் கார்ட்ஸ்ன்றதால ரொம்ப ஈஸியாக வாசிச்சிடலாம் அந்த பாட்டை. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஐ சாங் அலாங். பாடி பார்த்தோன்னே இது நல்லா இருக்கு, கொஞ்சம் சிமிலராக தான் இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் I started to gain interest in okay நம்ம அந்த மாதிரி சாங்ஸே எடுத்து பாடலாம், கொஞ்சம் பெப்பியாக பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு.
உங்கள் மூணு பேருக்குமே வாய்ஸ் வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு யாருக்கா சொன்னாங்களா உங்கள் வாய்ஸ் ரகுமான் மாதிரி இருக்குது, இளையராஜா மாதிரி இருக்குது, அனிருத் மாதிரி சொன்னாங்களா, இல்லை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அதுக்காக ட்ரெயின் ஆனீங்களா?
இல்லை, ட்ரெயின்லாம் கிடையாது. ஸோ நம்ம எப்போவுமே இமிட்டேட் பண்ணுறது கிடையாது. எனக்கு நேச்சுரலாக அந்த ரேஞ்ச் போகும்போது அந்த ஸ்டைல் நம்ம அச்சீவ் பண்ண முடியுது.
நேச்சுரல்.
அண்ட் எல்லாருக்கும் அந்த ரேஞ்ச் கொஞ்சம் அது அந்த ஸ்டைலில் ஹிட் பண்ண முடியாது. அவரோட சாங்ஸ், ரமன் சாரோட சாங்ஸ் வந்து டக்குன்னு யாரும் எடுத்து பாடிக்கிட மாட்டாங்க.
ம் ம்
கொஞ்சம் அந்த கொஞ்சம் ஆப்வியஸ்லி ஹை ரேஞ்ச் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் அது ஒரு ஸ்டைல் இருக்கும்.
ம்
அந்த ஸ்டைலில் நான் வந்து நிறைய கேட்டிருக்கேன் சின்ன வயசுலேருந்து.
ம்
நான் ஃபஸ்ட்டு கேட்டதே கொலம்பஸ் கொலம்பஸ் பாட்டு தான் என்னோட சைல்ட்ஹுட்டில்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் பின்னாடி போய் தான் மீதி சாங்ஸ்லாம் அப்புறம் ஃபேன் ஆனதுக்கப்புறம் தான் கேட்க ஆரம்பிச்சேன். பட் when we started சிங்கிங்கில் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒவ்வொரு வோக்கல் ரேஞ்சுன்னு ஒன்று இருக்கும் டெக்னிக்கலாக பேசணும்னா.
ம் ம்
ஸோ அது வந்து நமக்கு ஒரு டைம் வாய்ஸ் பிரேக் ஆகி ஒரு மாதிரி மூவ், ஒரு மாதிரி வாய்ஸ் அப்படியே ரவுண்டாக அப்படி ஷேப் ஆகும்போது அந்த ரேஞ்ச் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். எனக்கு வந்து இப்போ இதே ஒரு கோவில் நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பாட மாட்டேன், அது வராது எனக்கு.
ம் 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 ஓகே.
நான் அதை ட்ரை பண்ணவும் மாட்டேன், அது என்னோட ரேஞ்ச் கிடையாது.
உங்கள் ரேஞ்ச் இல்லை அது.
எனக்கு அவ்வளோ கீழே போயிட்டு எஸ்பிபி சார் மாதிரியோ இல்லை யேசுதாஸ் அண்ணா மாதிரியோ என்னால் பாட முடியாது.
Same thing.
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
உசுரே உசுரே நீ தான் நம்ம ட்ரை பண்ண முடியும்.
ஸோ அது வந்து இருக்கு.
That's all.
ஆனால் இது எப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அதான்
அது வந்து இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல்லலாம் நிறைய காம்படிஷன்லாம் பாடும்போது வெள்ளை பூக்கள் பாடுறது, வந்தே மாதரம், மாத்து ஜெயசலம் தான் எனக்கு ஒரு பெரிய ஐடென்டிட்டியாக இருந்துச்சு.
ம் ம் ஆ
நிறைய இடத்துல வந்தே மாதரம்னா யாருமே அதை அட்டம்ப்டே பண்ண மாட்டாங்க அந்த பாட்டை. ஸோ அதை எடுத்து பாடும்போது அது ஒரு பெரிய ஐடென்டிட்டியாக கிரியேட் ஆச்சு நிறைய காலேஜ் காம்படிஷன்ஸ்லாம். இங்கே லயோலாவில் படிக்கும்போதும் அந்த சாங் பார்த்து தான் என்ன லைட் மியூசிக்கே ஒரு பையன் கூட்டிகிட்டு போனான்.
ஓ,
நல்லா பாடுறீங்க வாங்க. ஆனால் லைட் மியூசிக்கில் சீனே வேறு. அங்கே ரஹ்மான் சார் பாட்டு யாரும் பாடவே மாட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் லைட் மியூசிக்கில் போய்ட்டு என்ன பாட்டு பாடுவீங்கன்னு கேட்டுட்டா எல்லாருமே எஸ்பிபி சார் பாட்டு, மலேசியா வாசுதேவன் சார் பாட்டு இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் போய்ட்டு அதிரடிக்காரன் அப்படின்னு சொன்னேன். அந்த பாட்டே நிறைய பேருக்கு தெரியாது. அப்போ அந்த 2007 பீரியட் நான் இங்கே படிக்கிற டைம் அதிரடிக்காரன் என்ன பாட்டுன்னு சொல்கிறா. அப்புறம் அந்த சின்ன பசங்க அந்த பேண்டில் இருந்ததுனால அவங்க MC50 எல்லாம் எடுத்து கொஞ்சம் சீக்வன்ஸ்லாம் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணனால கச்சேரியில், கல்யாண கச்சேரியில் அதிரடிக்காரன் சாங் நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க, யாரும் பாட மாட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம அதை லவ் பண்ண ஆரம்பிச்சு நம்ம அதுக்குள்ளே போகிறது தான் இப்படி இப்படி உட்கார வச்சிருக்கோம்.
மூணு பேருக்கும் அதுதான்
இந்த வார்த்தை தான் உண்மையான வார்த்தை. இப்போ நம்ம யாரை ரொம்ப
அதிகமாக கேட்ட பாடல் வந்து நமக்கு
சிம்பிள்.
நேசிக்கிறோம், அந்த பாட்டு நம்மள வந்து கவருது. அப்படி நம்ம அதை அப்படியே உள்வாங்கிட்டே இருக்கும்போது நம்மள அறியாமே அது நம்ம வெளிப்பட்டுருது.
நம்ம வாய்ஸ் அது.
இப்போ ரஹ்மான் சார் ஃபேன்ஸுக்கு மட்டும் தெரியும், பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தெரியும். ப்ரே ஃபார் மீ பிரதர் அப்படின்னு ஒரு சாங் இருக்குது.
ம்
அது வந்து 2000 லேட் 2007 ரஹ்மான் சார் வந்து அந்த ஆஸ்காருக்கு முன்னாடி N24 நோக்கியாவோட ஒரு கொலாபரேஷன்லாம் பண்ண ஒரு சிங்கிள் ஆல்பம்.
ம் ம்
நான் வேற எந்த இங்கிலீஷ் பாட்டும் நான் கேட்டது கிடையாது. என் வாழ்க்கையில நான் கேட்டு பாட முடிஞ்ச ஒரு இங்கிலீஷ் பாட்டு அதான்.
ஆனால் எங்கள் எல்லாருக்கும் தமிழ் மியூசிக் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு, இந்த பாடலில் ரகுமான் பாடியிருந்தால் எப்படி இருந்திருக்கும், இந்த பாடல் இளையராஜா பாடியிருந்தா எப்படி இருக்கும், இந்த பாடல் அனிருத் பாடினா. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு இளையராஜா பாடலை ரகுமான் வாய்ஸ், ரகுமானோட இது வகையில்
ரஹ்மான் வாய்ஸ் இல்லை, நான் நிறைய கச்சேரிகளை நிறைய
அந்த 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 சாங்ஸ் பாட பாட
ஒரு இளையராஜா பாடலை.
சாங் நான் பாடும்போதே சொல்லியிருக்காங்க இது ரஹ்மான் வெர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியா? ஒரு ரகுமான் வெர்ஷனில் ஒரு இளையராஜா பாடல் பாடுங்களேன்.
நான் நிறைய ஏறெடுத்து நீ நடந்தா
மாலை வந்து தோளில் விழும், தோள் இருக்கும் துண்டும் அங்க உன் கதைய சொல்ல வரும். முத்தான பரம்பரை தான், குப்பனும் சுப்பனும் அண்ணன் தம்பி தான், எல்லாரும் ஒரு முறைதான், ஏழையும் சாலையும் சரி சமந்தான். ஐயாவோட மானம் அந்த கவரி மானமீறும், ஐயாவோட மானம் அந்த கவரி மானமீறும், அந்த கவரி மான பரம்பரைக்கே ஒன்னாலதான் பேரு, அந்த கவரி மான பரம்பரைக்கே ஒன்னாலதான் பேரு. கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரு, உனக்கு சுத்தி போட வேணுமையா சின்ன கவுண்டரே.
இந்த நிறைய கேட்கறதுனால இந்த நான் நிறைய சாங்ஸ் வந்து ராஜா சாங்ஸ் கேட்பேன் நான், ராஜா சார் சாங்ஸ். அதனால இந்த மாதிரி இது அதுவும் அந்த ரேஞ்ச் போகிற பாட்டு தான் பிடிக்குது.
குர்தா மேக்ஸியும் சல்வார் கம்மீசும் சுமந்த பெண்களே, எங்கே என்றுதான் இங்கே இன்றுதான் வருந்தும் கண்களே. வீட்டில் நிற்கிற காவல்காரனும் முறைச்சு பார்க்கிறார், சோலை கொல்லையின் பொம்மை போலவே வெறச்சு போகிறார். டிரைவின் ஹோட்டலும் சாந்தோம் பீச்சும் டல்லாய் தோன்றுதே பாருங்கள், பன்னீர் பூக்களை பார்க்காதென்று கண்ணீர் வார்க்கிறோம் நாங்கள். நெஞ்சம் தாங்குமா, கண்கள் தூங்குமா, துன்பம் நீங்குமா? ஏப்ரல் மேயிலே பசுமையே இல்லை காஞ்சு போச்சடா, அந்த ஊரும் பிடிக்கலே உலகம் பிடிக்கலே போரு போருடா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா
இளையராஜா சார் வாய்ஸில் ஒரு ஏ.ஆர்.ரகுமான் பாடல்.
இது ஒரு புது முயற்சியாக இருக்குது. இது வரைக்கும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், ரகுமான் சாங் நான் பாடினதில்லை ப்ரோக்ராமு.
ஓ
பட் அவரோட பாடல்கள் நிறையா நான் வாச்சிருக்கேன், ப்ளே பண்ணியிருக்கேன்.
ஓகே.
நான் பேசிக் ரிதம் பிளேயரு.
நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை அடர்ந்தது, பனியும் படர்ந்தது. கப்பல் இறங்கியே காற்றும் கரையில், நான்கு கண்ணாடி சுவர்களுக்குள்ளே நானும் மெழுகுவர்த்தியும் தனிமை தனிமையோ.
அன்னைக்கு ஷோலேயே வந்து எஸ்பிபி சார் வாய்ஸ்ல அவர் தங்கத்தாமரை மகளை பாடும்போது ராஜா சார் தாளம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அதுவே ஒரு கண்கொள்ளா காட்சி, எங்கேயுமே பார்க்கவே முடியாது.
தாளம் காலில் ரிதம் கொடுத்துட்டு இருந்தேன் அவங்களுக்கு டைமிங்.
நீங்க இப்படி அந்த டைமிங் பிடிச்சிருக்கீங்களா, எங்கேயுமே அதை வந்து நம்ம லைவா பார்க்கவே முடியாது.
சாரி, இல்லை புது முயற்சி. நான் இது வரைக்கும் ரகுமான் சாங் பாடினது கிடையாது, உண்மை தான். நிறைய பாட்டுக்கு எல்லா பாட்டுமே வாச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், டியூன் தெரியும், பட் நான் பாடினதில்லை.
இப்போ அனிருத் வந்து எங்களுக்கு இளையராஜா பாடிய ஒரு பாடலை அனிருத் வாய்ஸில் கேட்கணும்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே வான் போல வந்தவரை யார் அடிச்சாரோ. அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஆனால் ரியல் அனிருத் வெர்ஷன் மாதிரி தான் இருக்கு.
மொத்த தர்பா பார்த்தேன் ஒன்ன, பேஜாராயி போய் நின்னு பொண்ணு, கிருஷ்ணாயிலே ஊத்தாம பத்த வச்சியே கோல தண்ணி என்ன, நான் மெரசலாயிட்டேன் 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 மெரசலாயிட்டேன்.
ரியல் அனிருத்தோட டேட் கிடைக்கல, ஒரு கூட்டி போய் பாட வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அப்படியே.
ஆக்சுவலி இந்த பாட்டு ஃபஸ்ட்டு ரஹ்மான் சார் தான் பாடினார்.
ஆ ஆ
அப்புறம் vijay பிரகாஷ் பாடினார். ஃபைனலாக தான் அனிருத், அப்புறம் தான் அனிருத்தோட வாய்ஸ்.
அப்படியா? ஓ. இப்போ வந்து பாடல்கள் வந்து ஒரு எமோஷன். எனக்கு சில பாடல்கள் கேட்டால் எனக்கு அழுக வரும், ஒரு எமோஷன் ஆயிடுவேன். என் வாழ்க்கையோட ஒற்றி போன ஒரு பாடலாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் 3 பேருடைய வாழ்க்கையில் ஒற்றி போன ஒரு பாடல்,
ரஹ்மான் சாரோட காம்போசிஷனில் வந்து குவாஜா மேரே குவாஜான்னு ஒரு பாட்டு இருக்கும். எனக்கு வந்து பேசிக்காக I am getting trained at KM, AR Rahman சாரோட அகாடமியில் தான் I'm getting train. நான் அங்கே பியானோ கோர்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அங்கே வந்து யூஸ்வலாக சூஃபி செஷன் நடக்கும். அப்போ வந்து இந்த குன் ஃபயா குன் மாதிரி பாடல்கள், அப்புறம் வந்து இந்த குவாஜா மேரே குவாஜா, அது நான் வீட்டுக்கு போய் ஒரு தடவை ஹெட்ஃபோனில் கேட்டோன்னா I had a very divine experience. அது வந்து music is taking me to a different level மாதிரி. அது மோர் தென் அது ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுது. அதில் ஃபஸ்ட்டில் ஒரு போர்ஷன் வரும், ரஹ்மான் சார் வந்து சூப்பராக வந்து அது ஒரு ப்ரெலூட் மாதிரி வரும். அது அவர் பாடியிருப்பார். அது குவாஜா ஜி குவாஜா குவாஜா ஜி குவாஜா ஜி குவாஜா ஜி யா ஹரீப் நவாஸ் யா ஹரீப் நவாஸ் யா ஹரீப் நவாஸ். அப்படி ப்ரொலூட் போயிட்டு மெதுவா ख्वाजा मेरे ख्वाजा दिल में समा जा, शाहों का शाह तू அலி கா துலாரா. அந்த பாட்டுல ஹிந்துஸ்தானியும் வரும். அதுல கொஞ்சம் அந்த குவாஜா மேரே குவாஜா ரிகா ககா ரிகா ககா ரிகா ககா ரிகா ககா அப்படி வரும். ஸோ அது கேட்கும் போதே அவ்வளோ இந்த, ஏன்னா எல்லா மியூசிக்கும் அப்படியே கலந்து ஒரு டிஃப்ரெண்ட் லெவலுக்கு போகும் அது இந்த சாங்.
உங்கள் வாழ்க்கையில் ஒற்றி போன ஒரு பாடல்.
சரி, நான் I went through a lot, even I'm going through a lot. அதனால் நான் ரொம்ப எமோஷன் டக்குன்னு எழுதுருவேன். சின்ன ஒரு லைன் கேட்டால் கூட எழுதுவேன். எனக்கும் அப்பா ஒரு 9 இயர்ஸ் ஆச்சு அப்பா தவறி. ஸோ இப்போ தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் பாட்டு கேட்டால் ஆட்டோமேட்டிக்காக நான் எழுதுருவேன். அதே மாதிரி எனக்கு ஒரே ஒரு அண்ணன் தான். ஸோ அந்த தென்மதுரை வைகை நதி சாங்கோட ஃபஸ்ட்டு சரணம் எப்போ கேட்டாலும் எழுதுருவேன். நான் ஸ்டேஜில் பாட முடியாமலாம் இறங்கி வந்திருக்கேன் கண்ணீர்.
ஏன் அண்ணன்?
ஒரு அண்ணன் கூட ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது. லைக் இப்போ கூட இல்லை, அவர் அப்ராடில் இருக்கிறாரு.
ஒரு 9-10 இயர்ஸாக அப்படி ஹாய் பை அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அது அப்படி இல்லை, வேறு யாருமே கிடையாது நமக்கு. கூட பிறந்த சகோதரன் ஒருத்தர் தான். அதனால அந்த பாட்டு கேட்டால் ஆட்டோமேட்டிக்கலி எமோட் ஆகும். இந்த சாங் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியாது. நான் actually when I got a kid, எனக்கு பையன் பிறந்தபோது அவர் தூங்க வைக்கிறதுக்கு நான் நிறைய பாட்டு பாடுவேன். அதில் ஒரு 4-5 பாட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். பச்சை கிளிகள் தோளோடு, இல்லைனா ஒரு தெய்வம் தந்த பூவே, இந்த மாதிரிலாம் பாடுவேன். அதில் ஒரு சாங் வந்து கோக் ஸ்டுடியோவில் ரஹ்மான் சார் பண்ண ஒரு சாங் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு ஒரு சாங் வாலி சாரோட லிரிக்ஸில் இருக்கும். அந்த லிரிக்ஸ் வந்து எப்போ கேட்டாலும் ஹிட் ஆகும். எனக்கு ரொம்ப ரஹ்மான் சார் ஃபேன்ஸ் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கலாம். மேபி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சாங் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ எனக்கு அந்த சாங் எப்போ தனியாக கேட்கும் போதோ, நான் ஹெட்ஃபோன்ஸில் கேட்கும் போதோ, அது ஒரு ப்ரேயர் மாதிரி எனக்கு அந்த சாங் கேட்டால் நம்மளை அப்படியே கிளென்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பச்சைக்கரு யாவும் பாவக்கரு அல்ல, நீயும் நானும் யாரு குத்தங்கோர சொல்ல, பொட்டலுள்ள மூங்கில்ல சத்தமுள்ள பாட்டு வரும், கண்ணங்கரு மேகந்தான் உயிர் வாழ பயிர் வாழ மழை கொட்டுதே, ஆரிரோ ஆரி நான் ஏன் பிறந்தேன் கண்ணேன் திறந்தேன் எனக்கே தெரியாதே, ஓயிரையோன் படைப்பில் எதுவும் அழகு உன் கண்ணறியாதே, நான் ஏன் பிறந்தேன் கண்ணேன் திறந்தேன் எனக்கே தெரியாதே. இப்போ நான் when I start the journey start பண்ணோடனே வந்து ஒரே கண்ணான ஒரு சாங் இருக்குது குரு படத்தில். இப்போ கூட நான் அதை கேட்டு தான் வந்தேன். அதில் ரொம்ப லிரிக்ஸும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீ என்னை கொஞ்சம் தீண்டினால் நான் நிலாவை வாங்குவேங்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு ஒரு மாதிரி ஒரு எனர்ஜி கொடுக்கும்.
எனக்கு வந்து ஒரே ஒரு பாடல், இந்த கேமரா பார்த்து அதான் உங்கள் அண்ணன் நினச்சிட்டேன். அண்ணனுக்காக ஒரு பாடல் பாடுறேன். அது என்ன பாட்டாக வேணா இருக்கலாம், உங்கள் இஷ்டம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை அண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை, ஒன்றாய் காணும் பானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை, கண்ணோடுதான் உன் வண்ணம் நெஞ்சோடுதான் உன் எண்ணம், முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும், இந்த நேசம் பாசம் வா நாளும் வாழ்க தென்மதுரை.
நாளும் வாழ்க தென்மதுரை.
இது நான் நார்மலி நிறைய பாடுறது இல்லை இந்த சாங்கு.
ஸோ எப்போமாவது ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ்லையோ இல்லை நமக்கு ரொம்ப நெருக்கமான மக்கள்லாம் இருக்கும், திடீர்னு பாட சொல்லுவாங்க.
ம்.
அப்போ பாடும்போது இது கன்ஃபார்மாக இந்த பாட்டு நம்மளால கம்ப்ளீட் பண்ண முடியாது.
நீங்கள் இது எமோஷன் ஆகுறது கேட்காம வச்சிருக்கீங்களா தம்பி?
அதனால கேட்போம்.
ம்.
கேட்டாலே கொஞ்சம் அதான் எமோஷன் ஆகிறதுனால கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவோம்.
இப்போது நான் பாட போகிற பாட்டு பார்த்தீங்கன்னா என்னோட அப்பாவை கனெக்ட் பண்ணுற ஒரு பாட்டு. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
ஒரு சாங் சமீபத்தில் கேட்டேன் சார், இந்த அது அமைதி படையில் ஒரு பாட்டு, சொல்லிவிடு வெள்ளி நிலவே.
சொல்லிவிடு வெள்ளி நிலவே, மனோ சுமலதா ரெண்டு பேர் பாடினது.
அது வந்து ஆக்சுவலி லவ் சாங் தான். படத்துலன்னு எனக்கு அந்த பாட்டு என்ன படம் தெரியாது, ரேண்டமாக கேட்கும்போது அதோட லிரிக்ஸ் வந்து
அது வேற மாதிரி, வேற மாதிரி இல்லை, ஆக்சுவலி படத்தில் எடிட்டிங் நினைக்கிறேன். அது படத்தில் பாட்டு இல்லை.
கிடையாதா தெரியாது.
ஆ கரெக்டு.
ஆனால் அது லவ் சாங் மாதிரி தான் இருக்கும் லிரிக்ஸ் கேட்டாலே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது
ஆனால் சில லைன்ஸ் இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமா அந்த பாட்டு, எந்த கதை முடிந்த கதைன்னு ஒரு லைன் வரும்.
தரர தன்ன தன்ன. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சோலோவாக ட்ராவல் பண்ணோம்னா நம்ம கூட நமக்கு இருக்கிற லைஃப் சிக்கல்கள்ல அதை கேட்க முடியாது.
கொஞ்சம் பேத்தஸ் இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். கொஞ்சம் கஷ்டம், தனியாக கேட்க முடியாது. ஆமாம்.
ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ல இருக்கும்போது இந்த பாட்டு நான் கேட்பேன் இல்லை பாடுவேன்.
காக்கி சட்டை படத்துல வந்து ஒரு ஷார்ட் பீஸ் மட்டும் இருக்கும். அது வந்து சிவகார்த்திகேயனும் இவரும் பாடியிருப்பார், அனிருத்தும் அந்த பாட்டு பாடியிருப்பாங்க. பட் ஆரம்பிக்கும் போது ரொம்ப மெலடியாக செம்மையாக ஆரம்பிப்பார். அது நான் சும்மா வீட்டில் பாடிட்டே இருப்பேன். அது ரொம்ப ஜாலியாக இருக்கும் கேட்கும்போது. ஸோ it goes, அன்பே அன்பே காதல் வருதே, சைரன் கூட சாங்கா வருதே, ஓ பின்னே ஹார்ட்டு வருதே, அது கூட பீட்டும் வருதே, டியூப்லைட்டை போல பேச்சும் திக்கி வருதே, ஒன் வேல பியூட்டி வருதே, ரன்வேல ஸ்கூட்டி வருதே, நோ என்ட்ரி போட்டு ஒரு ஹார்ட்டு ஸ்ட்ரிக்டா வருதே. அப்படி ஆரம்பிச்சுட்டு அப்புறம் அது கொஞ்சம் அந்த கொக்கி போட்டு தான் சிக்க, அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் பீட்டும் கேட்கறதுக்கும் ரொம்ப பெப்பியாக இருக்கும்.
கேட்க கேட்க ஹாப்பி ஆகுது.
ஆமாம்.